Manmarabhu நேயர்களுக்கு வணக்கம். நாம் எழுத்து பயிற்சியை பார்க்குறோம். அதனால வட்டெழுத்தை பற்றி ஒரு முதல் பகுதியில் ஒரு சிறு விளக்கங்கள், முழுவதும் சொல்லணும்னா நமக்கு நேரம் பத்தாது. ஒரு சிறு விளக்கத்தை சொல்லிட்டு உயிரெழுத்தை ஆரம்பித்தோம். இரண்டாவது பகுதியிலே மெய்யெழுத்துகள் பதினெட்டை நாம் பார்த்தோம். இது மூன்றாவது பகுதி. இப்பொழுது இதில் உயிர்மெய் எழுத்துக்கள் வரிசையை நாம் பார்க்கலாம். சரிங்களா? பார்க்கலாமா எல்லாரும்? நம்ம உயிரெழுத்துக்களை பார்த்துட்டோம். உயிரெழுத்துகள் பதினொன்று தான், அவ்வு கிடையாது. ஆயுத எழுத்து தனியாக அதுவும் இல்லை. அப்புறம் மெய்யெழுத்துகள் பதினெட்டு. இப்போ நம்ம மெய்யெழுத்துக்களை இரண்டாவது பகுதியில் பார்த்தோம். உயிர்மெய் எழுத்துக்களை மூன்றாவது பகுதியில் இப்பொழுது நாம் பார்க்குறோம். உயிர்மெய் எழுத்துக்கள் ரொம்ப எளிதுதான், எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். நம்ம என்ன, அதில் இருக்க புள்ளி இருந்தால் மெய்யெழுத்து, புள்ளியை எடுத்து விட்டால் உயிர்மெய் எழுத்து. இருந்தாலும் உயிர்மெய் எழுத்தை ஒரு முறை இங்கே எழுதுகிறேன் பாருங்கள். க, ங, ச, ஞ, த. என்னம்மா முன்னாடி இப்படி சொன்னீங்க, இப்போ இப்படி சொல்றீங்க அப்படின்னு. இப்படி வந்து முதல்ல எழுத்தமைதி இப்படி தான் இருந்தது, அதுக்கப்புறம் இப்படி சாய்வா போய் அதுக்கப்புறம் இப்படியும் இருக்கும். த, ப கிடையாது, வ கிடையாது, த. அதுக்காக உங்களுக்கு ஒரு காண்பிப்பதற்காக அப்படி எழுதுறேன். இதுவும் ட தான், சாட்சி இருந்தாலும் இதுவும் ட தான், இதுவும் நேராக இருந்தாலும் ட தான். அதை சொல்றதுக்காக தான் இங்கே நான் எழுதினேன். க, ங, ச, ஞ, த, ந, த. தாங்கிறது இப்படியும் இருக்கும், இதில் இப்படி பாதியிலையும் இருக்கும். அதனால அதை வச்சு நாம் பார்த்துக்கிடணும். இதில் இங்கே அந்த சுழிச்சு இருந்தால், கொஞ்சம் ஒரு வளைவு இருந்தால் அது ந, அது இல்லைன்னா த. இரண்டுக்கும் உள்ள வேறுபாடை வச்சு தான் பார்க்கணும். நாவா தாவான்னு அப்படி தான் கண்டுபிடிக்கணும். சில இடத்துல இந்த நாங்கிறது வந்து எப்படி இருக்குன்னா, கல்வெட்டில் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். சில இதில் வந்து இப்படி நேராகவும் இருக்கும். அப்போ இதை என்னன்னு படிப்பீங்க? நாவா தாவா? நாங்கிற கல்வெட்டு அமைப்புக்கு தகுந்த மாதிரி மாறி இருக்கும். இதுதான் நாவை இப்படியும் போட்டிருப்பாங்க. அப்போ நீங்கள் இப்படி தானே சொல்லி கொடுப்பீங்க, இப்படி இருந்ததா ஏன் அது அப்படின்லாம். அந்த கல்லுக்கு தகுந்த மாதிரி அவர் உளியை வச்சு வெட்டும் போது அவருக்கு வாட்டாப்பட்ட மாதிரி அவர் வெட்டியிருப்பார். அதனால் அந்த எழுத்து அமைதியை வைத்து நாம் பார்த்து கொள்ள வேண்டும். க, ஞ, ச, ஞ, ட, ந, த, ந, ப, ம. ம சரியா? நான் எழுதியிருக்கிறது சரியா? இது என்னது? ய. நான் மான்னு சொல்றேன், அப்படியே இருக்கீங்க எல்லாரும். எழுதும்போது நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லி கொடுத்துட்டேன், இம் எப்படி எழுதணும்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அப்ப இந்த இடத்துல நான் என்ன சொன்னேன்? இப்போ மேன் சொன்னேன். அப்ப என்ன சொல்லணும்? தப்புன்னு சொல்லணும். அப்ப நான் தப்பா எழுதினாலும் நீங்க கண்டுபிடிக்கிறீங்களான்னு பார்க்கறதுக்கு தான் எழுதுனேன். அப்ப இந்த மாதிரி வந்தா அது ஏ. ஏற்கனவே உங்களுக்கு மெய் எழுத்துகள் எழுதும்பொழுது கற்றுத்தந்திருக்கிறேன். ம, ய, இது வலது பக்கம் வரும். ஏக்கு தான் இப்படி வரும். ய, ர, ல, வ, ழ, ல. ல இப்போ நம்ம எழுத்து மாதிரி தான். இதுலேருந்து வந்து என்ன ஆகுது? இதை வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம்? இப்போ எழுதும்போது இதை கட் பண்ணிட்டோம், இதை இப்படி வச்சுட்டோம். புரியுதுங்களா? அதுதான் ல. ல ழலாம் நமக்கு வந்து வட்ட எழுத்துல எளிதுதான், ஒன்றும் சிரமம் கிடையாது. ல, ர, ந. இப்போ என்னது இது? க, ந, ச, ஞ, த, ந, த, ந, ப, ம, ய, ர, ல, வ, ழ, ல, ர, ந. உயிர்மெய் எழுத்துக்கள் எத்தனை? பதினெட்டு. மெய் எழுத்துக்கள் பதினெட்டு. அப்ப இந்த எழுத்துக்களை நாம பார்க்கலாம், வரிசையில பார்க்கலாம். அப்ப இந்த கங்கிறது எப்படி வந்தது? இக்கு பிளஸ் அ க, இக்கு பிளஸ் ஆ கா, அந்த மாதிரி இந்த வரிசை உயிர்மெய் எழுத்துக்கள் வருது. இப்போ நாம மெய் எழுத்துக்கள் பதினெட்டு, உயிர்மெய் எழுத்துக்கள் பதினெட்டு பார்த்து விட்டோம், எழுதியாச்சு. அப்போ உயிர்மெய் எழுத்து எப்படி வந்தது? இக் பிளஸ் அ க, இக்கு கூட்டல் அ சமம் க. அந்த அகர வரிசையை நாம் உயிர்மெய் எழுத்துக்களை பார்த்திருக்கிறோம். க, ங, ச, ஞ, த, ந, த, ந, ப, ம, ய, ர, ல, வ, ழ, ல, ர, ந. உயிர்மெய் எழுத்துக்களை பார்த்துட்டோமா? ஒரு சில சிறு ஒரு நாலஞ்சு வார்த்தைகளை பார்க்கலாமா? நம்ம பார்த்துட்டு வகுப்பை நிறைவு செஞ்சிடலாமா? சரிங்களா? இப்போ எல்லாரும் எழுதியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இதை அழிச்சிடுறேன். இந்த உயிர்மெய் எழுத்துக்கள் பதினொன்னு, மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு, உயிர்மெய் எழுத்துக்கள் பதினெட்டு வச்சுக்கோங்களேன். இதுக்குள்ள சிறு சிறு வார்த்தைகள் கண், மண், பண், இவ இந்த மாதிரி ஏதாவது சொல்லுங்களேன் பார்க்கலாம். ஒரு சில வார்த்தைகளை மட்டும் நம்ம பார்க்கலாம் ஒரு வட்ட எழுத்துல பார்த்துட்டு நம்ம இது பண்ணலாம். வேற என்ன யோசிச்சு பாருங்க. இது என்ன எழுதியிருக்கு சொல்லுங்க? என்ன எழுத்து எழுதியிருக்கோம்ல? மெய் எழுத்து எழுதிட்டோம், உயிர்மெய் எழுத்து எழுதிட்டோம், உயிரெழுத்து எழுதிட்டோம். இந்த மூன்று வரிசைக்குள்ளாக என்னென்ன வார்த்தைகள் உங்களால கண்டுபிடிக்க முடியுமோ கண்டுபிடிச்சி ஒவ்வொரு எழுத்தையும் இருபது தடவை முப்பது தடவை எழுதுனது மட்டுமல்லாமல் இந்த மாதிரி வார்த்தைகளை இந்த மூன்று வரிசையில் உள்ள வார்த்தைகளை எழுதிட்டு வாங்க. இப்ப இது என்னன்னு சொல்லவா? தெரியுதா உங்களுக்கு? இது என்னது? ம. இது என்னது? நாவா தாவா? ஆ ஆ ந.
இது என்ன ல. அப்ப எப்படி ப படிக்கணும்? கல்வெட்டுல புள்ளி இருக்காதுன்னு சொல்லிட்டேன். நாம தான் படிக்கும்போது புள்ளி வச்சு படிக்கணுங்கிறேன். இப்போ உங்களுக்கு அதுக்கான ஒரு சிறு உதாரணம். ம அப்படியே எழுதிட்டோம். இது ந, இது என்னது? ல. ம ந ல, மணலன்னு வார்த்தை இருக்கு இல்ல. அப்போ இந்த எழுத்தில் எங்கே புள்ளி வைக்க வேண்டும்? அப்ப லாவில புள்ளி வச்சீங்கன்னா என்ன ஆயிடுச்சு? மணல். ஆனா நாம எழுதும் போது என்ன பண்ணியிருப்போம்? எழுதும் போது புள்ளி வச்சிருப்போம். அப்ப ஈஸியா எழுதிடலாம். ஆனா கல்வெட்டில் நாம் போய் படிக்கும்போது வாசிக்கும் பொழுது அங்கே இந்த புள்ளி இருக்காது. அப்ப நாம என்ன பண்ணணும்? அதுல இருக்கிறத என்ன இருக்கோ அப்படியே எழுதணும். எந்த எழுத்துல புள்ளி வைக்கணும்னு பார்த்து அந்த வார்த்தைக்கு பொருந்தும் மாதிரி புள்ளியை வைத்து நாம் படிக்க வேண்டும். ஆனா நான் நோட்ல எழுதுறேன்னு வச்சுக்கோங்களேன், நான் நோட்ல எழுதுறதா வச்சுப்போம். இருங்க, சார் வந்து எழுதிட்டு வான்றாரு. நான் எழுதும் போது என்ன எப்படி எழுதியிருக்கேன்? இது என்னது படிங்க? க இன் ந இன். என்ன பண்ணியிருக்கோம்? புள்ளி வச்சிருக்கோமா? மெய்யத்துக்கு புள்ளி வச்சிருக்கோமா? அப்ப எழுதும் போதுதான் இப்படி இருக்கும். ஆனா இதே கல்வெட்டுல இருக்கும்போது புள்ளி இருக்காது. அப்ப என்ன பண்ணணும்? போன தடவை நான் சொன்ன மாதிரியே ஃபர்ஸ்ட் ஒவ்வொரு எழுத்தா நம்ம எழுதணும். நம்ம இப்பதான் ஒன்னாவதுக்கு வந்திருக்கோம். அப்ப எழுதணும். ந ந ந. அப்ப இப்படி இருக்கு கண ந. அதற்கு என்ன செய்யணும்? நாம புள்ளி வைத்து படிக்க வேண்டும். கல்வெட்டுல இப்படிதான் இருக்கும். அப்ப இந்த இதுல இங்க வச்சா இன் ந இன் கண்ணன். இது போன்று உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து இந்த எழுத்துக்களுக்குள்ள வரக்கூடிய சிறு சிறு வார்த்தைகளை வட்டெழுத்தில் எழுதி கொண்டு வீட்டு பாடமாக எடுத்து வரவும் என்பதை கூறிக்கொள்கிறேன். Manmarabhu நேயர்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.